வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஐந்தாம் ஜாதகம். அதாவது 29/10/1994ஆம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட குறிப்பு. கிட்டத்தட்ட 31 வயசுல நீங்கள் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது சனிக்கிழமை, ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. டி டூ டே டோ அந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த நட்சத்திரம் பொருந்துன்னு எடுத்துக்கலாம். சரி, புதன்கிழமைக்கும் ஆயில்ய நட்சத்திரத்துக்கும், சாரி சனிக்கிழமைக்கும் ஆயில்ய நட்சத்திரத்துக்கும், ஆயில்யம்னா புதனோட சாரம், சனியோட சேரும்போது நல்ல வியாபாரத்தன்மையை உங்களுக்கு கொடுக்கும், நல்ல புத்திசாலித்தனத்தை கொடுக்கும், வியாபாரத்தில் புத்திசாலித்தனத்தை கொடுக்கும், எதுலையுமே லாபம் பார்க்கக்கூடிய தன்மையும் இரட்டை தன்மையையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இயற்கையிலேயே இருக்கக்கூடியது. நவமி திதி தேய்பிறை பட்சத்தில் பிறந்திருக்கீங்க. அப்படின்னா தேய்பிறையில் நீங்கள் சுபகாரியங்கள் எது வேணாலும் செய்யலாம், நல்லா இருக்கும். நவமி திதியும் அஷ்டமி நவமி ஆகாதும்பாங்க. நவமி திதி யோகமாக தான் இருக்குது உங்களை பொறுத்தளவுக்கு. என்ன காரணம்னா, நமக்கு எது நன்மை செய்யும்னா நம்ம பிறந்ததே நமக்கு ஒரு நன்மை தான், ஒன்றும் நட்டம் இல்லை. அப்போனா அது நவமி திதியும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்குங்கிறதே எடுத்துக்கலாம். ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே புதனோட தசாபுத்தி தான் எடுத்தோடனே நடந்திருக்கும். அதுக்கப்புறம் கேது தசை நடக்கக்கூடிய அமைப்பு. அந்த கேது முடிஞ்சோடனே உள்ள சுக்கிரதசை ஓடுங்க. இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கிறது உங்களுக்கு சுக்கிரதசை தான். இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ராகுவோட சாரத்தில் போய் உட்கார்ந்துருக்காருங்க. இந்த ராகுவோட சாரம்னா துலாம் ராசியில போய் உட்கார்ந்துருக்காரு, சுவாதி நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு. அப்படின்னா ராகுக்கு எது தோஷம் இருக்கவங்களுக்கு இந்த தசாபுத்தி ஆகாத தசை 20 வருஷம் ஓடுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, அப்படி எந்தெந்த லக்கணத்துக்காரங்க பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா, ஒன்று கன்னி லக்கணம், இல்லைன்னா துலாம் லக்கணம், ரெண்டாவது மீன லக்னம், மேச லக்னம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. இதோட எக்ஸ்ட்ரா சுக்கிரதசை ஓடுறதுனால அட்டமாதிபதியாக யாருக்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்று தனுசு லக்னம், இன்னொன்று மீன லக்னம். இந்த 2 லக்கணமும் 6க்கு 8 உட்காந்துருக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். அப்படின்னா குருவோட சாரத்தில் இருக்கவங்க, அதாவது லக்கணமாக இருக்கிறவங்க இந்த தசாபுத்திக்கு கொஞ்சம் கடுமையாக பாதிக்கப்படுவீங்க அப்படின்னு அர்த்தம். கடுமையானா என்ன அப்படின்னா, கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, குடும்பத்தில் சண்டை, காலையில் எந்திரிச்சாவே பிரச்சனை, தொழிலில் நட்டம், இல்லை தொழில் செய்கிற இடத்துல கெட்ட பேரை கொடுக்கறது, கெட்ட புத்தியை கொடுக்கறது, நீங்கள் ட்ரிங்க்ஸ்லேயே அலையிறது, இது எல்லாத்தையுமே கொடுக்கறது இந்த ராகு கொடுப்பார். ராகு நடந்ததுனாவே ஒரு வீட்டில் ஒரு குடிகாரன் இருப்பான் அப்படின்னு அர்த்தம். ஒன்று நீங்களாக இருக்கலாம், உங்கள் அப்பாவாக இருக்கலாம், யாரோ ஒருத்தங்களுக்கு அந்த தன்மையை கொடுத்துரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் திருநாகேஸ்வரம் போய் கும்பிட்டு வாங்க. ராகுன்னு நடந்தாவே திருநாகேஸ்வரம் போனீங்கன்னாவே கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் அங்கே போய் வழிபாடு எடுத்தால் நல்லது. சரி, வேற இந்த ஜாதக ரீதியாக நாடி முறைப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு பார்வை பார்த்துடலாம்.
புதன் போய் கேதுகிட்ட மாட்டுறதுனால நமக்கு பார்த்தீங்கன்னா, கல்வியில முதல்லயே ஒரு சின்ன தடை ஏற்படலாம். தாய்மாமன் உறவு முறைக்கு கொஞ்சம் சிக்கல குடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபார தன்மை பெருகக்கூடிய அமைப்பு தான். ஆனா, அத புத்திசாலித்தனமா பெருகக்கூடிய தன்மை இந்த புதன் குடுக்கும், கேது குடுக்கும். அரசு அரசு உத்தியோகத்துல இருந்தா இன்னும் நல்ல லாபத்த கொடுக்கக்கூடிய அமைப்பு. தந்தையோட சேர்ந்து இருந்தா தந்தைக்கு லாபம் இல்ல, இல்லைன்னா உங்களுக்கு இல்ல அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். மனைவி கொஞ்சம் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரங்க. உங்களுக்கு உங்கள விட வயசுல மூத்த பெண்களோட சகவாசம் ஏற்படும். கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இது நாளைக்கு மனைவி கிட்ட மாட்டிக்கிட்டு, மனைவிட்ட கெட்ட பேரோ, குடும்பத்தில கெட்ட பேரோ வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. கொஞ்சம் அதையும் கவனமா இருந்துக்கிறது நல்லது. நீங்க பேராசைக்கு சொந்தக்காரரு. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்றது, இதெல்லாம் லாபத்த கொடுக்கக்கூடிய அமைப்பு. இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலும் உங்களுக்கு நல்ல லாபத்த கொடுக்கும். நீங்க கோவத்துக்கும், ரோசத்துக்கும் சொந்தக்காரரு. நிலபுலங்கள் நீங்க கையகப்படுத்தக்கூடிய அமைப்பு இது ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தது அம்மாவும் நல்ல கோபத்துக்கும், ரோசத்துக்கும் சொந்தக்காரங்க தான். அவங்கனால கூட மனைவிக்கும், அம்மாவுக்கும் சண்டை வரக்கூடிய அமைப்பு நெறையா இருக்கு. அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை இது குடுக்கும். சரி, இதே ஒரு பெண் ஜாதகமா இருந்ததுன்னா என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்களுக்கும் அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் நல்ல லாபம். வேண்டாத கெட்ட பேர அவங்களே உண்டாக்கிக்குவாங்க. ஃபோன்னால அவங்களுக்கு அந்த கெட்ட பேர் வரக்கூடிய அமைப்பு. ஃபோன கரெக்ட்டா பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்றது தான். கணவர் ரொம்ப நல்லவரா இருப்பார். ஆனா நீங்க அதுக்கு ஆப்போசிட்டா இருப்பீங்கங்கிறதையும் புரிஞ்சுக்கங்க. கொஞ்சம் அதுக்கேத்த மாரி கொஞ்சம் செயல்பாடு உங்களுது இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் கணக்கு. உங்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். இதனால குழந்தை பாக்கியத்துக்கு கொஞ்சம் தாமதப்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த ஜாதக ரீதியா வேற ஏதாவது தகவல் தேவைப்பட்டா தாராளமா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கான தகவல் உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.